Tamil Nadu முழுவதும் உங்களுக்கு வந்து இலவசமாக டிரான்ஸ்போர்ட்டேஷன், இலவசமாக டெலிவரி கொடுத்து உங்கள் களத்தை நேரடியாக வந்து ஆய்வு செய்து, அதுபோக ஓராண்டுக்கு உங்களுக்கு முதல் அறுவடை வரைக்கும் எப்படியெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து செடியை வந்து சாப்ளிங்ஸ் கொடுக்கும்போது இந்த அளவுக்கு வரும்.
1 இயர் மெச்சூர்டு
பூக்கள் எந்த மாதிரி வரும் இங்கே வாங்களேன். இந்த மாதிரி கீழே இருந்தே பார்த்தீங்கன்னா பூக்கள் வந்து உங்களுக்கு வந்து வர ஆரம்பிக்கும். ஆனால் இந்த பூக்கள் எல்லாத்தையுமே இதை நடவு பண்ணி கிட்டத்தட்ட ஒரு அறுவடை பண்ணி 2 மாதங்கள் ஆகுது. இந்த நீங்கள் மார்க்கெட்டில் நம்ம பார்க்கலாம். ஒரு செடிக்கும் இன்னொரு செடிக்கும் ஒரு இடைவெளி பார்த்தீங்கன்னா 12 அடி. அந்த மாதிரி வந்து 12 அடி இடைவெளியில் வரிசைக்கு வருஷம் 12 அடி, செடிக்கு செடி 12 அடி இடைவெளியில் நாம் வந்து சாகுபடி பண்ணியிருக்கோம். அனைவருக்கும் வணக்கம். uzhavi organization லேருந்து நான் உங்கள் தினேஷ்குமார். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற சாகுபடின்னு சொல்லி கேட்டிங்கன்னா எலுமிச்சை சாகுபடி. என்னப்பா பப்பாளி தோட்டத்துக்குள்ளே நின்றுக்கிட்டு நீ எலுமிச்சை சாகுபடி பற்றி பேச போகிறேன்னு நினைக்கலாம். அதாவது ஒரு மல்டி கிராப்பிங்கில் மட்டும்தான் அக்ரிகல்ச்சரில் வந்து சக்ஸஸ் பண்ண முடியும் அப்படின்னு நாம் வந்து சொல்கிறோம். அதே மாதிரி எலுமிச்சை சாகுபடியை பொறுத்தளவுக்கு Market Lemon வந்து நாம் அதிகமாக வந்து ரெக்கமெண்டேஷன் பண்ணுறோம். நடவு பண்ணி அதிகபட்சம் வந்து 15 மாதங்களில் நாம் வந்து 1.25 வருஷத்துலேயே அறுவடை கட்டலாம். 1.5 வருஷங்கும் போது நாம் வந்து அறுவடையை தொடங்கிடலாம் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ நடவு பண்ணி 2 மாதங்கள் ஆகுது. இந்த நீங்கள் Market Lemon பார்க்கலாம். ஒரு செடிக்கும் இன்னொரு செடிக்கும் ஒரு இடைவெளி பார்த்தீங்கன்னா 12 அடி. அந்த மாதிரி வந்து 12 அடி இடைவெளியில் வரிசைக்கு வருஷம் 12 அடி, செடிக்கு செடி 12 அடி இடைவெளியில் நாம் வந்து சாகுபடி பண்ணியிருக்கோம். இப்போ சாகுபடி பண்ணி கிட்டத்தட்ட ஒரு 60 நாள் ஆச்சு. 60 நாளில் ஒரு செடி நல்லா வேரோடி இதுபோல் புதிய தளிர்கள் வர ஆரம்பிக்குது. இந்த புதிய தளிர்கள் வரும்போதே இந்த மாதிரி பூக்களும் வந்துடும் மார்க்கெட் லெமனில். நாம் இந்த பூக்கள் எல்லாம் எடுத்து விட்டுறணும். எதுக்காக எடுத்து விடணும்னா, நாம் கொடுக்குறதே கிட்டத்தட்ட ஒரு வருஷம் மெச்சூர்டான செடி. நீங்கள் நடவு பண்ணி அதிகபட்சம் 6 மாதத்துக்குள்ளரே பூ வர ஆரம்பிச்சிடும். முதல்ல ஒரு 6 மாதத்துக்கு வரக்கூடிய பூக்கள் எல்லாத்தையும் எடுத்து விடும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து செடி வந்து கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கும், கொஞ்சம் வேகமாக வந்து வளரும். எடுக்கிற மொத்த நைட்ரஜனையும் நீங்கள் அந்த பூக்களுக்கும் பிஞ்சுகளுக்கும் கடத்த விடாமல் தளிர்களுக்கு கடத்த விடும்போது பார்த்தீங்கன்னா செடி வேகமான வளர்ச்சியில் இருக்கும். ஒரு 15 மாதத்தில் நாம் வந்து அறுவடைக்கு போகலாம். சரி, அப்போ அந்த 1.25 வருஷம் வரைக்கும் இந்த எலுமிச்சை நடவு பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லி இந்த ஃபீல்டை வந்து அப்படியே சும்மாவே போட்டலாமா, வேறு என்னென்னவெல்லாம் நம்ம வந்து சாகுபடி செய்யலாம் அப்படின்னு சொல்லி நாம் வந்து பார்க்கும்போது உடனே வந்துட்டு பப்பாளி நடவு பண்ணலாம் ஊடு பயிரா அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணோம். எதனால பப்பாளி ரெக்கமெண்டேஷன் அப்படின்னா, பப்பாளியோட லைஃப்னு சொல்லி பார்த்தோம்னா அதிகபட்சம் 24 மாதம். எதனால 24 மாதம்? பப்பாளி பொறுத்தளவுக்கு 3 அறுப்பாக இருக்கலாம். நடவு பண்ணி 7 மாதத்தில் 1, 14 மாதத்தில் 1, 21 மாதத்தில் 1 இருக்கலாம். அப்போது 21 மாதம் போது கிட்டத்தட்ட வந்து ஒரு 1.75 வருஷத்தில் பப்பாளி அறுவடை ஆகி வெளியில் போயிடும். அப்போ எலுமிச்சை முழு அறுவடையில் நிற்கும். சரி ரைட்டு, அப்போ 7 மாதம் வரைக்கும் நம்ம சும்மா தான் காத்திருக்கணுமா? இப்போ ஒன்று எலுமிச்சை நடவு பண்ணிட்டோம், 15 மாதம் வரைக்கும் நம்ம காத்திருக்கணும். இல்லை அதுக்கு முன்னாடி எனக்கு வருமானம் வேணாம், பப்பாளி போட்டோம், பப்பாளி போட்டு 7 மாதம் வரைக்கும் நம்ம காத்திருக்கணுமா அப்படின்னா நீ 7 மாதம் கூட காத்திருக்க தேவையில்லை. நீங்கள் நடவு பண்ணி கிட்டத்தட்ட ஒரு 60 நாள்லேருந்து எடுக்கலாம். என்ன எடுக்கலாம்? மிளகாய் எடுக்கலாம்.
மிளகாய் எத்தனை நாள் எடுக்கலாம்? குறைஞ்சது ஒரு 4 மாதம், ஒரு 120 நாள். உங்களுக்கு வந்து 60 நாள் 70 நாள்லேருந்து காய் வர ஆரம்பிச்சிடும். அங்கிட்டு ஒரு 4 மாதத்துக்கு நீங்கள் வந்து காய் எடுக்கலாம். அப்போ இது என்னாகும், ஒரு மல்டி கிராப்பிங்கை கொண்டு வரோம். அதாவது நான் வந்து ஒரு பல்லாண்டு பயிர் சாகுபடி பண்ணிட்டேன், எலுமிச்சை சாகுபடி பண்ணிட்டேன், அதனால வந்து எனக்கு வேறு எதுவுமே வந்து சாகுபடி பண்ண முடியாது அப்படிங்கிறது இல்லை. ஒரு அக்ரிகல்ச்சரை எப்படி எல்லாம் சக்ஸஸ் பண்ண முடியும்னா, ஓர் பயிர் சாகுபடி முறை இல்லாமல் பல பயிர் சாகுபடி முறை, அடுக்குமுறை சாகுபடிங்கிறான். அதே அந்த பல பயிர் சாகுபடி முறை, அடுக்குமுறை சாகுபடி வந்து பார்த்தீங்கன்னா இதே வந்துட்டு பல பயிராக தான் பண்ணணுமா அப்படின்லாம் இல்லை. இது போல் வந்துட்டு உங்களுக்கு வந்து அக்ரிகல்ச்சர் கிராப்பையும் உள்ளே வந்து கலந்து பண்ணலாம். அக்ரிகல்ச்சர் கிராப் கூட வந்து தோட்டக்கலை பயிர்களான ஹார்டிகல்ச்சர் கிராப்பை நம்ம வந்து கலந்து பண்ணலாம். அப்படி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து சக்ஸஸ் ரேட் வந்து ஜாஸ்தி இருக்கும். உங்களுக்கு செடிகள் பார்த்தீங்கன்னா ஒரு 60 நாளில் இந்த அளவுக்கு நல்லா தளிர் அடித்து செடி வந்து வெளியில் வரணும், வேகமாக வந்து வேர் ஓடணும். வேகமாக வேர் ஓடும் போது தான், அதாவது வந்து அடியில் வேர் ஓடும் போது தான் மேலே வந்து தளிர் வந்து வர ஆரம்பிக்கும். அப்போ இதுக்கு உணவு முறை எப்படி கொடுக்குறது அப்படின்னா, என்றைக்குமே நல்லா தெரிஞ்சுங்க, ஒரு செடியோட பக்க கிளைகள் எங்கே முடிவடையுதோ அங்கே தான் ஃபீடிங் ரூட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய உணவெடுக்கும் வேர்க்குழல்கள் வந்து இருக்கும். அப்போ அந்த உணவெடுக்கும் வேர்க்குழல்கள் வந்து எங்கே இருக்குன்னு கேட்கும்போது இப்போதைக்கு வந்து அந்த வட்டப்பாத்திக்குள்ளே மட்டும்தான், ஒரு அடிக்குள்ளே மட்டும் தான் இருக்கும். அப்போ அதனால அங்கே தண்ணி கொடுக்குறோம். இப்போ அதுக்குள்ளே வந்து அது செடி வளர்ந்து வெளியில் வரும்போது பார்த்தீங்கன்னா பப்பாளி நாம் எந்த இடத்துல சாகுபடி பண்ணியிருக்கோமோ அந்த இடத்துல வந்து இருக்கும். அப்போ அந்த இடத்துல இருக்கும்போது அதனுடைய வந்து நம்ம பரவலாக எல்லா பக்கமே சாகுபடி நடக்கும்போது அதுக்கு தேவையான உணவு நீரை அது எல்லா இடங்கள்ல இருந்தும் எடுத்துக்கிறோம். அப்போ ஒரு சக்ஸஸ்ஃபுல் அக்ரிகல்ச்சர் ஃபார்மிங் ரன் பண்ணலாம். அப்போது நாம் நடவு பண்ணிட்டோம், 1.5 வருஷத்துல தான் அறுவடை தொடங்கும். அப்போ 1.5 வருஷம் அறுவடை வரைக்கும் காத்திருக்காம 60 நாள்லேருந்து எப்படி வந்து மகசூல் எடுக்கிறது, அப்போ இதுக்கு என்னென்ன மாதிரியான கிராப் போகலாம், இதை வந்துட்டு உழவி வந்துட்டு உங்களுக்கு வந்து ரெக்கமெண்டேஷன் பண்ணுது. அதான் வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல் அக்ரிகல்ச்சர் ஃபார்மிங்கை நீங்கள் ரன் பண்ணணும்னு நினைக்கும் போது ஓர் பயிர் சாகுபடி முறை இல்லாமல் பல பயிர் சாகுபடி முறை, அடுக்குமுறை சாகுபடி முறை இப்படி <coughs> போகும்போது தான் வந்து பார்த்தீங்கன்னா சக்ஸஸ் ரேட் வரும். இப்போ இந்த செடி பார்க்கலாம், ஒரு செடிகளில் மட்டும் இல்லை, இங்கே பார்த்தீங்களா புதுசாக தளிர் வரும்போதே இந்த மாதிரி பூக்கள் வந்து வர ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி எல்லா செடிகள்லையுமே தொடர்ச்சியாக வந்து பூக்கள் வந்து பறிஞ்சுக்கிட்டே இருக்கும். மார்க்கெட் லெமனோட சக்ஸஸே அதுதான். அதாவது வந்து ஷார்ட் டைமாக சில செடியை வந்து இங்கே பார்த்தீங்களா இந்த மாதிரி தளிர் அடிச்சு வரும் 60 நாளுக்குள்ளே தளிர். இத்தனை இத்தனை பக்க கிளைகள் பிரியும் போது தான் ஒரு ஃபார்ம் வந்து என்ன ஆகும்னா, ஒரு பிளான்ட் வந்து என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா வேகமாக வந்து அறுவடை கொண்டு வர முடியும். இங்கே வந்து பாருங்களேன், இந்த அளவுக்கு மெச்சூர்டான சாப்ளிங்ஸை நம்ம வந்து பிளான்டேஷன் கொண்டு வரலாம். ஒரு செடி நடும்போதே பார்த்தீங்கன்னா 10 கிளை 15 கிளை அந்த மாதிரி கிளை பிரிந்த செடிகள். எப்பவுமே எலுமிச்சை வந்து பார்த்தீங்கன்னா அதிகப்படியான நார்த்தன்மை நிறைந்த வேர்கள், அதிகப்படியான நார்த்தன்மை நிறைந்த தண்டுகள் அப்படிங்கிறத நாம் வந்து ஏற்கனவே சொல்லியிருக்கோம். அப்போ இது என்னாகும், அதுலேயே 1 இயர் மெச்சூர்டு சாப்ளிங்ஸ் கொடுக்கும்போது இந்த அளவுக்கு வரும். பூக்கள் எந்த மாதிரி வரும், இங்கே வாங்களேன், இந்த மாதிரி கீழே இருந்தே பார்த்தீங்கன்னா பூக்கள் வந்து உங்களுக்கு வந்து வர ஆரம்பிக்கும். ஆனால் இந்த பூக்கள் எல்லாத்தையுமே இதை நடவு பண்ணி கிட்டத்தட்ட ஒரு 60லேருந்து 70 நாள் தான் ஆகுது. 60லேருந்து 70 நாள்லேயே பூ வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. நம்ம சொல்கிற ஓராண்டு வரைக்கும் வரக்கூடிய பூக்கள்லாம் நம்ம எடுத்து விடணும். இதனால தான் சொல்கிறோம் Market Lemon வந்து 12க்கு 12 இடைவெளி வந்து போதுமானது. நடவு பண்ணி ஒரு வருஷத்துக்கு மேலேயே வந்து பார்த்தீங்கன்னா அறுவடைக்கே விட்டுறலாம் அப்படின்னு சொல்கிற காரணம், இப்போ நாட்டு எலுமிச்சையாக இருந்தால் கிட்டத்தட்ட 5 ஆண்டுகளுக்கு மேலே ஆகும். பாலாஜி எலுமிச்சையாக இருந்தால் 3 ஆண்டுகள் ஆகும். கோடூர் எலுமிச்சையாக இருந்தால் 3 ஆண்டுகள் ஆகும். நாம் ஏன் வந்து Market Lemon தாய்ப்பட்டி lemon சொல்கிறோம் அப்படின்னா, ஷார்ட் டைமில் அறுவடைக்கு வரும், பழம் நல்லா வட்ட வடிவில் இருக்கும். இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க எந்த அளவுக்கு வந்து பழம் வந்து நல்லா ரவுண்ட் ஷேப்பாக இருக்கும், சின்ன செடிகள் எப்படியெல்லாம் காய் இறங்கும்னு சொல்லி பார்த்துருப்போம். இது போல் வந்து வீரிய ரக நாற்றுகள் வேணுங்கிற விவசாயிகள், இது போல் வந்து ஒரே நிலத்தில் மல்டி கிராப்பிங் பண்ணணும்னு நினைக்கிற விவசாயிகள், ஒரு அக்ரிகல்ச்சர் சக்ஸஸ் பண்ணணும்னு நினைக்கிற விவசாயிகள், எலுமிச்சை சாகுபடியில் வந்து அச்சீவ் பண்ணணும்னு நினைக்கிற விவசாயிகள் நிச்சயமாக வந்து உழவியை தொடர்பு கொள்ளுங்கள். Tamil Nadu முழுவதும் உங்களுக்கு வந்து இலவசமாக டிரான்ஸ்போர்ட்டேஷன், இலவசமாக டெலிவரி கொடுத்து உங்கள் களத்தை நேரடியாக வந்து ஆய்வு செய்து, அதுபோக ஓராண்டுக்கு உங்களுக்கு முதல் அறுவடை வரைக்கும் எப்படியெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து செடியை வந்து வளர்க்கணும், உரம் மேலாண்மை, நீர் மேலாண்மை, பூச்சி மேலாண்மை இதெல்லாம் எப்படி பண்ணணும், இதெல்லாம் உங்களுக்கு சொல்லிக் கொடுத்து ஒரு அறுவடையை சக்ஸஸ் பண்ணி கொடுக்க உழவி வந்து காத்துக்கிட்டு இருக்கு. இதுபோல் வீரிய நாற்றுகள் வேணுங்கிற விவசாயிகள் நிச்சயமாக வந்து உழவியை தொடர்பு கொள்ளுங்கள். உழவி என்றும் உங்களோடு பயணிக்கும். நன்றி, வணக்கம்.